புதுக்கோட்டையிலேருந்து ஜாஸ்மின்ங்கிறவங்க கேட்குறாங்க, ஏற்கனவே எனக்கு இரு குழந்தைகள் உள்ள நிலையில், பெருசாக எழுதியிருந்தாங்க, நான் சுருக்கி எழுதியிருக்கிறேன் கேள்வியை. ஏற்கனவே இரு குழந்தைகள் உள்ள நிலையில் மீண்டும் இரட்டை குழந்தை பிறந்துள்ளது. ஒரு முறை சிசேரியன் பண்ணிய நிலையில் நிரந்தர குடும்ப கட்டுப்பாடு செய்யலாமா? அவங்களுக்கு ஏற்கனவே 2 குழந்தை இருக்குது. அந்த குழந்தைகளும் சிசேரியன் வயிற்றுல அறுவை சிகிச்சை பண்ணி எடுப்பாங்கல்ல, அந்த மாதிரி தான் எடுத்திருக்கிறாங்க. மறுபடியும் மூணாவதாக இரட்டை குழந்தை பிறந்துச்சு. இப்போ என்ன செய்வாங்கன்னா, 3 தடவை குழந்தை அதிகபட்சம் 3 தான் சிசேரியன் மூலமாக 2, அதிகபட்சமாக அந்த ஆரோக்கியமாக இருந்தாங்கன்னா என்ன செய்வாங்க, 3 தான் சிசேரியன் பண்ணுவாங்க. இயற்கையாக பிள்ளை பிறந்ததா இருந்தால் 16 பெற்று பெருவாழ் வாழ்கன்னு 16 பிள்ளையும் பெறுவாங்க. 30 பிள்ளை பெற்றவங்களாம் இருந்திருக்கிறாங்க பெண்களில். இப்போ உள்ள பெண்கள் வந்து அதை உடன்படுவதில்லை, பிரசவத்தை இயற்கையான முறையில் பெற விரும்புவதில்லை. இயற்கையான முறையில் பெற்றாங்கன்னு சொன்னால் எத்தனை பிள்ளை வேணாலும் பெறலாம். ஆனால் வயிற்று இருக்கும்போது என்ன ஆச்சுன்னு கேட்டால், ஒரு பிள்ளை இங்கே இருப்பாங்க, ஒரு பிள்ளை இங்கே இருப்பாங்கன்னு 2 இடத்துல அறுத்துட்டாங்கன்னு சொன்னால் இருக்கிற மூணாவது ஒன்றா இருக்கலாங்கிறாங்க. 3 தடவை சிசேரியன் பண்ணிட்டீங்களா, அப்போ டாக்டர் என்ன செஞ்சிருவாங்கன்னு கேட்டால், இனிமே புள்ள பெருத்தா அறுக்க முடியாது, பிச்சுக்கிட்டு வந்துடும், வயிறு தாங்காது, அதனால் நீங்கள் என்ன செஞ்சிருங்க, நிரந்தரமாக குடும்ப கட்டுப்பாடு பண்ணிருங்கன்னு சொல்லிடுவாங்க. டாக்டர்கள் அட்வைஸ் பண்ணிடுவாங்க. நீங்கள் மறுபடியும் குழந்தை உண்டாயிட்டீங்கன்னு சொன்னால் வந்து இந்த பிரசவ அளவுக்கு கலைக்க வேண்டி வரும், இல்லைன்னா பிரசவ அளவுக்கு வந்துச்சுன்னு வைங்க, அது சாத்தியப்படாது. எல்லா மருத்துவர்களும் அதை தான் சொல்கிறாங்க. எல்லா மருத்துவர்களுமே 3 தடவைக்கு மேலே வந்து 3 தடவை சிசேரியன் நடந்து விட்டது என்று சொன்னால் அதுக்கு அடுத்து வந்து கட்டுப்பாடு பண்ண சொல்லி தான் வற்புறுத்துவாங்க. வற்புறுத்துவது எதுக்குன்னு கேட்டால் அந்த பெண்ணுடைய நன்மைக்காக வேண்டி, அதுக்கு மேலே அது தாங்காது, நீங்கள் அறுவை சிகிச்சை மூலமாக குழந்தையை பெற்றுட்டீங்கன்னு சொன்னால் 3 தான் அதிகபட்சம். சில டாக்டர் 2ஓட நிப்பாட்டிடுவாங்க, 2லேயே பண்ண சொல்லுவாங்க. 3 ஆச்சுன்னு சொன்னால் 3க்கு பிறகு நீங்கள் வந்து கருவுட்டுறீங்கன்னு சொன்னால் வயிறு பிச்சுக்கிட்டு வந்துடும், அது வந்து அது தாங்காதுங்கிற அளவுக்கு என்ன செய்கிறாங்க, அது மருத்துவர்கள்ட்ட தான் காரணத்தை கேட்கணும் அப்படி தான் சொல்கிறாங்க. அப்படி இருக்கும் என்று சொன்னால் அப்போ என்ன செய்ய, நிரந்தர குடும்ப கட்டுப்பாடு பண்ணலாமான்னு கேட்குறாங்க. இதுதான் அடிப்படை. நிரந்தர குடும்ப கட்டுப்பாடு பண்ணலாம், பண்ணுறது என்ன வருது அதான வழி. நிரந்தர கட்டுப்பாடு பண்ணாமல் தற்காலிக கட்டுப்பாடு மூலமாகவும் நீங்கள் என்ன செய்யலாம்னு கேட்டால் பிள்ளை பெறாமல் இருக்கலாம். அதாவது இந்த பிள்ளை பெறாமல் இருப்பதற்கு வந்து அந்த கர்ப்பப்பையிலே வாயை கட்டுவாங்க. வாயை கட்டிட்டாங்கன்னா ஆணுடைய உயிரணு உள்ளக்க போகாது, குழந்தை உருவாகாது. அல்லது என்ன செய்வாங்கன்னா, அந்த காப்பர் டீனா இங்கிலீஷில் டீ எழுத்துருக்குல, டீ மாதிரி ஒரு காப்பரை கொண்டு உள்ளே சொருவிடுவாங்க. அந்த காப்பருங்கிற ஒரு உலோகம் அதில் இருந்துக்கிட்டு இருந்துச்சுன்னு சொன்னால் இந்த உயிரணுவை சாவடிச்சிடும். அது போய் வந்து கர்ப்பறையில் குழந்தைய உருவாகுவதை தடுத்துரும். காப்பர் டீ வைப்பாங்க, ப்ளூ பூண்டு வைப்பாங்க, இப்படி பல விதங்களில் செய்வாங்க. அது மாதிரி ஆண்கள் என்ன செய்யலாம்னு கேட்டால் அவங்க காண்டம் போன்றதை யூஸ் பண்ணி கொண்டு கூட குழந்தை உண்டாகாமல் இருக்கலாம்.
ஆனால் இதெல்லாம் மீறி ஏதாவது நடந்துட்டா என்ன செய்யறேன்னு பயம் இருக்கும்ல. அதுக்காக என்ன செய்கிறாங்கன்னா டோட்டலாகவே குழந்தை பெறாமல் இருப்பதற்கு நிரந்தர குடும்ப கட்டுப்பாடு செஞ்சுட்டோங்கிறாங்க. செய்யலாமான்னு செய்யலாம். அந்த நீங்கள் அந்த நிலைக்கு வந்துட்டீங்க, குழந்தை பெற முடியாதுன்னு ஆயிடுச்சு, அது அந்த நேரத்தில் அதுதான் வழின்னு சொன்னால் அது குற்றம் வராது. நம்மளை காத்து கொள்வது அவசியம் இருக்குதுல்ல. மறுபடியும் ஒரு பிள்ளையை பெறுவது வந்து உயிருக்கு ஆபத்தில் முடியும்னு மருத்துவர்கள் சொல்வார்களே, ஆனால் அந்த நேரத்தில் நிரந்தர குடும்ப கட்டுப்பாடு செய்து அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான், கேள்வி கேட்க மாட்டான்.